ஆண்டவரை அறிகிற அறிவு. ஒரே ஒரு செவன் பிளெஸிங் மட்டும் நான் சொல்லி நேரம் இல்லை, ஏழு ஆசீர்வாதம் மட்டும் உங்களுக்கு சொல்லி போயிடுறேன். ஆமென். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். இது இந்த நீங்க இந்த கோடிட்டு கொண்டு இந்த வசனத்தை தயவு செய்து கோடிட்டுக் கொள்ளுங்கள். ரெண்டு பேதுரு ஒன்றாம் அதிகாரம் இரண்டு மூன்று வசனங்களை சீக்கிரம் வாசிங்க. இந்த ஏழு ஆசீர்வாதங்கள் இதில் இருக்கிறது. Seven blessing. ஆமென். ரெண்டு பேதுரு ஒன்றாம் அதிகாரம் ரெண்டாவது வசனம் மூணாவது வசனம். தேவனையும், இதை நீங்க தயவு செய்து இதை அப்படியே பதிஞ்சிருங்க இருதயத்துல. இந்த வசனம் அப்படியே பதிஞ்சிருந்தோம் உங்களுக்கு. வாசிப்போம். தேவனையும் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவையும் அறிகிற அறிவினாலே. நம்பர் ஒன் என்னது சொல்லுங்க? முதல் ஆசீர்வாதம் என்னது? கிருபை. இல்ல இல்ல கிருபை. இந்த கிருபை எப்படி வருது பாசிங்க. ரெண்டு கொரிந்தியர் ஒன்பதாம் அதிகாரம் எட்டாவது வசனம். சீக்கிரம் நேரம் இல்லை, வசனங்களை மட்டும் வாசிப்போம். ரெண்டு கொரிந்தியர் ஒன்பதாம் அதிகாரம் எட்டாவது வசனம். சீக்கிரம் நேரம் இல்லை. ஆகையால் சகோதரர், இல்லை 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 ரெண்டு கொரிந்தியர் ஒன்பது. ஆ அப்ப அவ கிருபை வந்துட்டா எல்லாவற்றிலும் என்ன வந்துடும்? சத்தமா சொல்லுங்களேன். சம்பூர்ணத்தையும் ஆ சகலவித நற்கிரிகளிலும். ஆ அப்போ கிருபை வந்துட்டா சம்பூர்ணம் வந்துடும். சகல விதமான நற்கிரியை செய்வது பெருகிடுவோம் நம்ம. ஆமா சொல்லுங்களேன். எல்லாத்தையும் சொல்றதுக்கு நேரம் இல்லை. Number one grace. இந்த கிருபை எங்க இருக்கிறதோ அங்க தேவதூதன் வந்து வருகிறதும் போகிறதுமா இருப்பான். கிருபையினால் சிங்காசனம் ஸ்தாபிக்கப்படும். கிருபை பெற்றவளே வாழ்க. கிருபை பெற்றவன் ரட்சிப்பை, ஆமென், அதான் பூரணத்தை அடைந்து விடுவான். ஆமென். அப்படி என்ன இந்த கிருபையில் ஏராளமான ஆசீர்வாதங்களுக்கு number one grace. Number two வாசிப்போம். ஆமென். என்ன பெருகும்? தேவனை அறிகிற அறிவு வந்துட்டா என்ன பெருகிட்டே இருக்கும்? உன் குடும்பத்துல சமாதானம் பெருகிட்டே இருக்கும். ஆமென் சொல்லுங்களேன். நீ போற இடத்துல சமாதானம், வர இடத்துல சமாதானம். ஆமென் சொல்லுங்களேன். நீ தேவனுடைய நடமாடுகிற சமாதானத்தின் தாபரமாக உன்னை மாற்றி விடுவார். ஆமென். நம்பர் த்ரீ, தம்முடைய மகிமையினாலும் தம்மை அழைத்தவரை அறிகிற அறிவினாலே. லிசன், கவனிக்கணும். என்னது? சத்தமா சொல்லுங்க. ஜீவனுக்கு என்ன அர்த்தம்? ஜீவனுக்கு என்ன அர்த்தம்? உயிர் இல்ல. உயிருக்கு என்ன தேவை?
ஒரு மனிதன் உயிர் வாழ்வதற்கு என்னது? சோசியல் லிவிங். ஆமே சொல்லுங்களேன். அத்தியாவசிய தேவைகள், உயிர் வாழ்வதற்குரிய தேவைகள் என்னது? பணம் தேவை, சாப்பாடு தேவை, வஸ்திரம் தேவை, காரு தேவை, வீடு தேவை. தேவைதானங்க. ஒரு மனிதன் வாழ்வதற்குரிய வாழ்வாதாரத்தை எதனால் கிடைக்கும்? அவரை அறிகிற அறிவு வந்துட்டா அதினதின் காலத்தில் உனக்கு வர வேண்டியதுதான் மோர் பிளெஸிங். மேன்மைகள் வரும், உயர்வுகள் வரும். உனக்கு கார் வேணும், கார் வரும், வீடு வேணும். என்ன என்ன நான் ஜீவனுக்கென்ற வார்த்தை என்பது நான் ஜீவிக்கக்கூடிய, நான் வாழ்வா வாழ்வாதாரத்துக்குரிய எல்லா வசதிகளும் எதனால் வரும்? அவரை அறிகிற அறிவு வந்து விட்டால் எனக்கு வந்துவிடும். ஆமை சொல்லுவோமா? Social living number four. ரெண்டாவது, நான்காவது ஸ்பிரிச்சுவல் லிவிங். ஆமை, ஆவிக்குரிய ஆசீர்வாதம். ஆவிக்குரிய ஆசீர்வாதம் என்பது என்னது? வரங்கள், கிருபைகள். ஆமை சொல்லுங்களேன். ஒன்னு கொரிந்தியர் ஒன்றாம் அதிகாரம் ஏழாவது வசனத்தை வாசிக்கும் பொழுது அந்த கொரிந்திய சபையில் எப்படி இருந்தது? யாதொரு வரத்திலும் குறைவில்லாதவர்கள். அப்படி என்றால் சபையிலே விசுவாசிகள் வரங்களிலே குறைவில்லாதவர்களா. ஒன்பது வரங்கள் ஜொலிக்கணும். ஆமை சொன்ன கனிகள் ஜொலிக்கணும், சபையில் அலங்காரமா இருக்கணும். அப்படி என்ற அந்த ஸ்பிரிச்சுவல் லிவிங், ஆவிக்குரிய ஆசீர்வாதம் வரும் வந்துச்சுனாவே இன்னைக்கு இயேசு வந்தா கூட நான் அவரை சந்திப்பதற்கு ஆயத்தம். அப்படி தானே சொல்லுது ஒன்று கொரிந்தியர் ஒன்றாம் அதிகாரம் ஏழாவது வசனம் வாசிப்போமா? அப்படியே நீங்கள் யாதொரு வரத்திலும், அப்ப எந்த வரம்னா யாதொரு வரம்னா ஒன்பது வரமும் இருந்தது எல்லாருக்குள்ள, கனி இருந்தது. அப்படின்னா ஆவிக்குரிய ஆசீர்வாதம் எதனால? தேவனை அறிகிற அறிவு வந்து விட்டாலே சபையில ஒருவர் கூட சும்மா எல்லாருக்குள்ள வரங்கள் செயல்படும், எல்லாருக்குள்ள கிருபைகள் செயல்படும். அவர்களை கொண்டு தேசத்துல பயன்படுத்த, சபையில அவங்க ஜொலிக்கிறாங்க, தேசத்துல ஜொலிப்பாங்க. ஆமென் சொல்லுங்களேன். நேரம் இல்லை. ஆமென். நம்பர் ஃபைவ்,
வேண்டிய யாவற்றையும் அவருடைய பிரியமல்ல.
அஞ்சாவது இச்சையினால் உள்ள உலகத்தில் உண்டான கேட்டுக்கு தப்பலாம். ஆமென் சொல்லுங்களேன். இன்னைக்கு ரொம்ப சோதனை என்பது இச்சையினால் நிறைய பேரை பிடிச்சிடறான் பிசாசு. ரெண்டு தீமோத்தேயுவின் புஸ்தகம் ரெண்டாம் அதிகாரம் இருபத்தி ஆறாவது வசனம் என்ன சொல்லுகிறது? அநேகரை பிசாசு நம்ம தன்னுடைய இச்சையின்படி செய்யும்படி அவர்களை பிடிக்கிறானா. அந்த இச்சையிலிருந்து நீங்களும் நானும் தப்புவதற்கு தேவனை அறிகிற அறிவு. ஆமென் சொல்லுங்களேன். நம்பர் சிக்ஸ், திவ்ய சுபாவத்தை கர்த்தர் நமக்கு கொடுக்க. திவ்ய சுபாவம் என்பது இயேசுவின் சுபாவத்தை போல் மாறுகிறோம். கசப்பு இல்லாதவர்களா, வெறுப்பு இல்லாதவர்களா, கோபம் இல்லாதவர்களாக, இயேசுவை போல சிந்தை, இயேசுவை போல பேச்சு, இயேசுவை போல பரிசுத்தம், இயேசுவை போல நம்முடைய திவ்ய சுபாவங்கள் மாறுகிறபடினால தேவனை போல மாறிவிடுகிறோம். ஆமென் சொல்லுங்களேன். ஏழாவது ரொம்ப முக்கியமானது, நம்பர் சிக்ஸ், நம்பர் செவன், மகா மேன்மையும். இதை கோடிட்டு கொள்ளுங்கள். மகா, இப்படி சொல்லாம இப்படி மகா மேன்மைன்னு சொல்றதை விட மகா மேன்மையும் அருமையுமான என்னது? லிசன், வாக்குத்தத்தங்களும் எவைகளினாலே? எவைகளினாலே? தேவனை அறிகிற அறிவினால் தான் வாக்குத்தத்தம். ஆயிரம் வாக்குத்தத்தத்தை அடக்கி வச்சு இன்னைக்கு ஒரு நாள் வாக்குத்தத்தம், நாளைக்கு ஒரு நாள், இனி அறிக்கை பண்ணாலும் ஒண்ணும் நடக்காது. தேவனை அறிகிற அறிவு வந்து விட்டால் உனக்கு இந்த வேதாகமத்தில் சொல்லப்பட்ட அத்தனை வாக்குத்தத்தங்களும் உங்களுக்கும் உங்கள் பிள்ளைகளுக்கும் ஆமென் அது பரிபூர்ணமாய் நிறைவேற்றப்படும். சாதாரணமான வாக்குத்தத்தம் அல்ல. ஆமென். மகா மேன்மையும் அருமையுமான வாக்குத்தத்தங்கள் இவைகளினாலே உங்களுக்கு அருளப்பட்டிருக்கிறது. அப்ப வாக்குத்தத்தம் எதெல்லாம் எதெல்லாம் வருது? நாம் படிக்கிறதுனால, நான் அறிக்கை பண்றதுனாலோ அல்ல, நான் தேவனை அறிகிற அறிவு வந்து விட்டால் வாக்குத்தத்தம். அதனால தான் பாருங்க, வாக்குத்தத்தம் இவளுக்கு வந்தது இல்ல. ராகாப் என்ன வேசி எங்க வந்துட்டா? சபைக்குள்ள வந்தார்ல, நடுவுல வச்சுட்டார்ல ஆண்டவரு. வாக்குத்தத்தம் யாருக்கு வரும் சொல்லுங்க? ஆண்டு இஸ்ரவேல் தேவனாகிய கர்த்தர் உன் நடுவில் இருக்கிறார், தீங்கை ஆமை நடுவில் இருக்கிற அவர் தானே. ஆனா உன்னை நடுவில் வைக்கிறார் பாருங்க. அப்ப எங்க எந்த ஸ்தானத்துல வைக்கிறாரு? தேவன் இருக்கிற இடத்துல உன்னை வச்சிருக்காரு பாருங்க. ஆமை சொல்லுங்களேன். அப்படி என்றால் இன்னைக்கு ஆவிக்குரிய வாழ்க்கையில நீங்கள் வெற்றி பெற வேண்டும் என்றால் நூற்றுக்கு நூறு சதவீதம் ஆசீர்வதிக்கப்பட்டு அவருடைய பரிபூர்ணத்தை சித்தத்தை யார் செய்வார்னா ஆண்டவரை அறிகிற அறிவு. இந்த அறிவு தான் இன்னைக்கு பிசாசு சபைகளுக்குள்ள ஜனங்களுக்குள்ள தேவனுக்கு இன்னைக்கு உலகத்தை குறித்த அறிவு இருக்குது இல்ல, பாவத்தை குறித்த அறிவு இருக்குது இல்ல. ஒருத்தர் செல்போன் கொடுத்து பாரு, சின்ன பையனை ஒரு செல்போன் கொடுத்து பாருங்க, பீஸ் பீஸா அதை கழட்டி என்ன பண்றான், எல்லாத்தையும் போடுவான். அந்த அறிவு. ஆனா வேதத்தினுடைய அறிவு இருக்குது, ஒன்றும் தெரிய மாட்டேங்குது இல்ல. உலக அறிவு இருக்கிறது, உலக அறிவு இருக்கு, பாவத்தை குறித்து இன்னைக்கு மக்களுக்கு அறிவு இருக்கிறது. ஆனா தேவனை குறித்த அறிவு இல்லாதனால தான் இன்னைக்கு ஒரு எழுப்புதல் இல்லை. அவர்கள் அறிவு இல்லாதனால தான் வாக்குத்தத்தம் இல்லை. அறிவு இல்லாதனால தான் தவறான ஆராதனைகள், தவறான தவறான காரியம் நடந்து தேவனுடைய பிள்ளைகளாக இருக்கிற கோபாக்கனின் பிள்ளைகளாய் மாறிவிடுகிறோம். நாம் தேவனை அறிந்தோமானால், ஒரே ஒரு வசனத்தை மட்டும் சொல்லிட்டு போயிடுறேன். எனக்கு ஏன் எழுப்புதல் இல்லை, ஏன் எழுப்புதலுக்கு அவங்க வாஞ்சிக்கலன்னா தேவன் அறிஞ்சிருக்கிறேன்னு சொல்றாங்க. கலாத்தியர் நான்காம் அதிகாரம் ஒன்பது பத்து வசனங்களை வாசிப்போமா? கலாத்தியர் ஆ தேவனை அறிந்திருக்க, தேவனால் அறியப்பட்டிருக்க. எங்க தேவன் அறிஞ்ச என்ன என்ன நடக்குன்னு சொன்னேன்? வாக்குத்தத்தம் இருக்கும், பலன் இருக்குன்னு தானே சொன்னேன். ஆனா இங்க என்ன நடக்குதுன்னா, தேவனை அறிந்திருந்தோம் அவங்க எப்படி இருக்கிறாங்களா? தேவனால் அறியப்பட்டிருந்தோம் பலவீனனா இருக்கிறாங்க, வெறுமையா இருக்கிறாங்க. ஏன்?
<laughs> கல்யாணம் வந்துருச்சுன்னா நாங்க அங்க போயிடுவோம். இல்ல, எங்க போயிடுவோம்? முகூர்த்த நாளுக்கு போயிடுவோம். கல்யாணம் வந்துச்சுன்னா ராகு காலத்துக்கு போயிடுவோம், யமகண்டத்துக்கு போயிடுவோம். அப்புறம் நல்ல நாள், கெட்ட நாள், அந்த நாள், வந்த நாள், போன நாள், எல்லா நாளுக்கும் போயிட்டு அப்புறம் எல்லாத்தையும் போய் முடிச்சிட்டு சபையில வந்து எல்லாமே சுவே, எனக்கெல்லாமே சுவே. ஆ, ஆண்டவர் சொல்லுவாரு, உன் பாட்டு எடுத்து குப்பை தொட்டில போடுப்பா. எல்லாத்தையும் செஞ்சுட்டு வந்துட்டு எல்லாம் இயேசுவேன்னு சொல்ற. வேதம் என்ன சொல்லுது வாசிப்போமா? பத்தாவது வசனத்து, பலனற்றதும் வெறுமையுமான வழிபாடுகளுக்கு எங்க திரும்பிட்டாங்க? வழிபாடுகளுக்கு திரும்பி ஆ ஆ ஆ நாட்களையும் மாதங்களையும் முகூர்த்த நாளையும் யமகண்டத்தையும். அல்லேலூயா. அந்த சாவுக்கு போறோம் பார்த்தீங்களா? வயசான பாட்டி செத்தா கூட என்ன பண்றாங்க? நல்லா கவனிச்சு பாருங்க. ராவுகால யமகண்டம் வந்துச்சுன்னா ஐயா பாஸ்டையா மூணு மணிக்கு எடுத்துடலான்னு சொல்லுவாங்க. மூணு மணிக்கு எடுக்கிறது நாங்களாம் ரெண்டரை மணிக்கு போயிடுவோம். ஆமா சொல்லுவாங்க, அந்த ஒருத்த அவங்க பாட்டியுடைய தம்பி பஸ்ல வந்துங்கிறாரு, ஐயா நாலரை மணிக்கு எடுத்துடலாம் ஐயா, வந்துருவா சீக்கிரம், ஏன்னா நாலரை மணிக்கு ராகுகாலம் முடிஞ்சிடும். யாரை ஏமாத்துறீங்க? மாயமாலமான வாழ்க்கை வேண்டாம். சத்தியத்துக்காக நில்லுங்கள், சத்தியத்துக்காக நில்லுங்கள், அவரை அறிகிற அறிவுக்காக நில்லுங்கள். ஆமை சொல்லுங்களேன். இன்னைக்கு சபை எப்படி இருக்கிறது? வெறுமையா இருக்கிறது. அப்புறம் வெறுமையும் பலனற்றதுமா இருக்கிறீங்க. பலன் இல்லை, ஸ்ட்ரென்த் கிடையாது. ஏன்? இன்னைக்கு நம்ம ஆவிக்குரிய வாழ்க்கை ஆவிக்குரியன்னு சொல்றோம், ஆனா உலக வழிபாடுகளுக்கு இன்னும் நம்ம மறிக்கல. உலகத்தான போல இருக்கிறோம். என்ன பாருங்க, நிறைய வாலிப பசங்களை பார்த்தீங்கன்னா இன்னைக்கு பாருங்க, தலையில முடியும்னு மாறல. இயேசுவை ஒருவன் இயேசுவை பின்பற்ற இயேசுவை போல இருக்கணுங்க, இயேசுவை போல இருக்கணும். தலை மாறல. இன்னும் சொல்ல, இப்ப போடுற பேண்ட் எல்லாம் பாதி கிழிஞ்சு தொங்குது, பாதி கிழிஞ்சு தொங்கு. அது விசுவாசி போட்டுக்கிறான். அது பார்க்கும்போது ரொம்ப கஷ்டமா இருக்குது. லேகியன் பிசாசுக்கள் இதெல்லாம். அந்த லேகியன் பிசாசு உள்ள இருக்குது, அதுதான் கிழிச்சிருக்கோம். ஆண்டவருடைய பிள்ளைகளை நீங்கள் நாளுக்கு நாள் மறுரூபமாக வேண்டும். கிறிஸ்துவிற்குள்ளாக நீங்கள் மறுரூபமாக இயேசுவை போல பிரதிபலிக்கிறவர்களாய் சத்தியத்துக்காக நிற்கிற ஒரு கூட்டமாக இருக்கும் பொழுது உங்களை கொண்டு கர்த்தர் எழுப்புதலை உண்டாக்க முடியும். நமக்கு அந்த வாக்குத்தத்தங்கள் எல்லாவற்றையும் நான் சொல்றேன், எல்லா வாக்குத்தத்தங்களும் யாருக்கும் எழுதப்பட்டதில்லை, உனக்கு தான் எழுதப்பட்டிருக்கிறது. ஆனா அந்த வாக்குத்தத்தத்தை சுதந்திரிக்கணும்னா அவரை அறிகிற அறிவு. ஆமை சொல்லுங்களேன். ராகாபு கிடைச்சதில்ல, ஆமை சொல்லுங்களேன். நாகமானு கிடைச்சதில்ல. அந்த அறிவு நமக்கு வேண்டும். இந்த அறிவு தான் பவுலுக்கு கிடைச்சதுனால தான் இருபத்தி எட்டு மர்மங்களை கர்த்தர் வெளிப்படுத்தினார். இருபத்தி எட்டு மர்மங்களை வெளிப்படுத்தினார். வேதாகமத்தில் அதிகமான ஆல் சீக்கிர ரகசியத்தை பெற்ற மனுஷன் என்று சொன்னால் பவுல் தான். ஏன் சொன்னா எபேசியர் மூன்று மூன்று ஆறில் வாசிக்கும் பொழுது இந்த ரகசியம் அவருடைய பரிசுத்த அப்போஸ்தலர்களுக்கும் தீர்க்கதரிசிகளுக்கும் வெளிப்பட்டிருக்கிறது போல முன்காலத்தில் அறிவிக்கப்படவில்லை. அப்படி என்றால் தேவனை அறிகிற அறிவு அறிவு வந்து விட்டால் அவருடைய ரகசியங்கள்லாம் சபைக்கு வெளிப்படும், அவருடைய கிருபைகள் வெளிப்படும், சத்தியங்கள் வெளிப்படும். நீங்கள் தேசத்தில் அடையாளங்களாக அற்புதங்களாக பயன்பட முடியும். சாபம் இல்லாத ஒரு சந்ததியாக, ஆமே பிளஸ்ஸிங், ஆமே ஆசீர்வதிக்கப்பட்ட ஜெனரேஷனாக கர்த்தர் இந்த நாட்களை கர்த்தரால் பயன்படுத்தப்பட்ட ஒரு ஜெனரேஷனாக, கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்ட பிள்ளைகளாக உங்களை என்னை நம்மை மாற்றி அவருக்காக நாம் பிரகாசிக்கிற விடிவெள்ளி நட்சத்திரங்களாக, ஆமை சொல்லுங்களேன், எரிகிற எரிந்து பிரகாசிக்கிற விளக்காக தேவன் உங்களை மாற்றி, ஆமே டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபிஃப்த் ஆமே ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல உங்களை நெருப்பாக கர்த்தர் பயன்படுத்துவார். அவரை அறிகிற அறிவுக்காக ஜெபம் பண்ணுங்க. ஆண்டவர் உம்முடைய மகத்துவங்களை அறிகிற அறிவு எனக்கு வேண்டும், வசனத்தினுடைய அறிவு வேண்டும், உம்முடைய சித்தத்தை அறிகிற அறிவு வேண்டும், உம்முடைய வசனத்தின் மேல் தாஞ்சே இருக்கிற இந்த அறிவுக்காக ஜெபம் பண்ணுங்க. ஜெபம் பண்ண ஜெபம் பண்ண ஜெபம் பண்ண அந்த அறிவு பெருக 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 நீங்க தேவ சித்தத்தை செய்ய செய்ய வாக்குத்தத்தங்கள் எல்லாம் ஆமே சொல்லுங்களேன், நீங்க நினைப்பதற்கும் வேண்டிக் கொள்வதற்கும் அதிகமாக கிரியை செய்து கர்த்தர் உங்களை தேசத்துல புகழ்ச்சியும் கீர்த்தியுமாய் வைப்பார். ஆசீர்வதிக்கப்பட்ட ஒரு ஜெனரேஷனாக மாற்றுவார். அப்படிப்பட்ட ஒரு நிறைவை கர்த்தர் கொடுத்து உங்களை ஆசீர்வதிக்க போகிறார். சாட்சி சொல்லலான்னு பார்த்த நேரம் இல்லை. ஆனால் இன்னொரு ஒருவேளை கர்த்தருடைய வருகை தாமதமானால் மீண்டும் உங்களை சந்திக்கும் பொழுது அந்த சாட்சியை சொல்லுவேன். நீங்க ஜெபம் பண்ணுங்க. நாங்களும் ஒரு கிராமத்துல தான் ஊழியம் செய்கிறேன். ஆம், இருபத்தி எட்டு வருஷமா ஒரு கிராமத்துல ஊழியம் செய்கிறேன். இப்பொழுதுதான் ஒரு பிரேயர் சென்டர் எழுப்புதல் ஜெப மையம் கட்ட வேண்டும் என்று ஆண்டவர் தரிசனத்தை கொடுத்திருக்கிறார். டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் எப்போதும் ஆராதனையும் ஜெபங்களும் எழுப்புதல் குறித்த பெரிய திட்டங்களையும் வைத்திருக்கிறார். இதற்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். அந்த இடத்தை வாங்க ஃபைவ் க்ரோஸ் அஞ்சு கோடி ரூபாய். ஆண்டவருடைய பார்வையில் இது ஒரு பெருசு கிடையாது. ஹல்லேலூயா. ஆண்டவர் ராஜ்யம் கட்டப்பட வேண்டும். எனக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். உலகம் முழுவதும் கர்த்தர் இன்னைக்கு பயன்படுத்தி கொண்டிருக்கிறார். பலவீனங்கள் சரீரத்துல என் ரெண்டு பிள்ளைகளை இழந்திருக்கிறேன். சரீரத்துல கீழே விழுந்து என்னுடைய ஸ்பைனல் கார்டு முதுகு தண்டு உடைந்து டிஸ்கெல்லாம் கொலாப்ஸ் ஆகி கொஞ்ச நெஞ்சம் பாடுகள் அல்ல, அவ்வளோ பாடுகள் மத்தியிலும் ஆமென். கடைசியா என்னதான் ஆனால் என்ன, என் மீட்பர் உயிரோடுண்டு, தொடர்ந்து பயணம் செய்வே, துணையாளர் முன் செல். ஓ என்னதான் ஆனால் என்ன, என் மீட்பர் உயிரோடுண்டு, ரபா தொடர்ந்து பயணம் செய்வே, என் துணையாளர் முன் செல்கிறார். கடைசியா மரணமே ஆனாலும் என்ன, ஜீவனே ஆனாலும் என், ஓ பரிசுத்தரில் பின்னே செல்வேன், திரும்பி நானும் பார்க்க மாட்டேன். உமது பாதம் எனது தஞ்சம், எனது கோட்டை நீர்தானே, எனது கோட்டை நீர்தானே, எனது கோட்டை நீர்தான். ஓ ஓ ஜெபித்துக் கொள்ளுங்கள். உங்கள் நினைவு வரும்பொழுது எனக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். இன்றைக்கு இந்த திருச்சபைக்கு வாக்குத்தத்தத்தின் பெருவிழாவாக மாறுவது. அறிவின் வாசனை, தேவனை அறிகிற அறிவு வீசப்பட்டு கொண்டிருக்கிறது. அந்த மகிமை உங்க வாழ்க்கையில பெரிய ஜெயத்தையும் சமாதானத்தையும் கொண்டு வரும். என்னோட யூடியூப் சேனல்ல பாஸ்டர் லூக்கா இப்ப சமீபத்துல பலிப்பிடமே என்ற ஒரு பாடலை போட்டிருக்கேன். ரொம்ப பெரிய அமேசிங் சாங், எழுப்புதலுக்காக போட்டிருக்க அந்த பாட்டு. ஆட்டுக்குட்டி ரத்தத்தை கையில் எடுப்பு, நிறைய பாடல்கள் இருக்குது. கேட்கும்போது லட்சக்கணக்கான மக்கள் விடுதலை ஆறாங்க. ஆமேன். தொடர்ந்து இந்த ஊழியத்தை அருமையான போதகர் ஐயாவையும் திருச்சபை மக்களையும் வந்திருக்கிற உங்க ஒவ்வொருவரையும் கர்த்தர் சகல கிருபைகளை கொடுத்து சகல ஆசீர்வாதங்களை கொடுத்து மேன்மைப்படுத்துவாரா. கடைசியா, பாலைவனமாயிருந்த எங்களை சோலைவனமாய் மாற்றினீ. ஓ சோலைவனமாய் மாற்றினீரையா. அருந்த கொடிய போலிருந்தோமே, எங்களை செடியோடு இணைத்து.